ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? 28/7/25 பாபா இன்னைக்கு முரளியில் சொல்கிறார், எல்லாருக்குமே நல்ல செய்தியை நம்ம சொல்லணும். இதான் மிக உயர்ந்த சேவை. எல்லாருடைய காதுகளை குளிர்ச்சி பண்ணணுங்கிறார். இப்படி நல்ல விஷயங்கள் சொல்லும்போது முகமலர்ச்சி ஏற்படும். அது மட்டுமல்ல, ஒரு எனர்ஜி வரும் அவங்களுக்கு. அதனால் பாபா முரளியில் ஃபுல் முரளியில் தான் சொல்கிறாரு, நல்ல செய்தி எது அப்படின்னா, நாம் எப்படி இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம், மீண்டும் அந்த நேரம் எப்பொழுது வருகின்றது, இதை பற்றிய செய்தியை கொடுங்கங்கிறார். தலைப்பு, मीठे बच्चे सभी को ये खुशखबरी सुनाओ कि अब फिर से विश्व में शांति स्थापन हो रही है. இனிமையான குழந்தைகளே, அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல செய்தியை கூறுங்கள். இப்பொழுது மீண்டும் உலகில் அமைதி என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. பாப் ஆயே हैं एक आदि सनातन देवी देवता धर्म स्थापन करने. பகவான் வந்திருக்கிறார் ஒரே ஒரு ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. ஆதி என்றாலே ஆரம்பத்திலிருந்து, சனாதனா மிக மிக பழமையான தேவி தேவதைகளின் தர்மம். அந்த ஒரு தர்மம் இருக்கும்போது ஒற்றுமை, அன்பு, நல்லிணக்கம் அனைத்துமே இருந்தது. மீண்டும் அது உருவாகி கொண்டுள்ளது. பகவான் வந்துள்ளாருங்கிற நற்செய்தி அனைவருக்கும் நாம் கூற வேண்டும். क्वेश्चन, तुम बच्चों को बार बार याद में रहने का इशारा क्यों दिया जाता? அடிக்கடி பாபா குழந்தைகளுக்கு என்ன நினைங்க நினைங்கன்னு ஏன் இஷாரா கொடுத்துக்கிட்டே இருக்காரு? क्योंकि एवर हेल्दी सदा पावन बनने लिए ही याद, इसलिए जब भी टाइम मिले याद में रहो. எப்பொழுதுமே ஆரோக்கியமாக தூய்மை ஆகிறதுக்காகத்தான் நினைவு. ஆகையினால எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பாபா நினைவில் அமருங்கள். सफेरे सफेरे स्नान आदि कर फिर एकांत में चक्कर लगाओ या बैठ जाओ. அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அமைதியாக ஒரு தனிமையான இடத்துல அமர்ந்து நல்ல சக்கரத்தை சுற்றுங்கள்.
யஹான் தோ கமாய் ஹி கமாய் ஹே. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் அதிகாலையில் ஞான சிந்தனை உங்களோட இருந்தால் போதும், வருமானமே வருமானம். யாது சேஹி விஸ்வக்கே மாலிக் பன் ஜாயங்கே. பாபாவோட நினைவின் மூலமாகத்தான் நீங்கள் விஸ்வத்தின் எஜமானனாக ஆகின்றீர்கள். ஓம் சாந்தி. मीठे मीठे बच्चे जानते कि समय सभी विश्व में शांति चाहते. இனிமையான குழந்தைகள் தெரிஞ்சிருக்கீங்க, இந்த நேரம் முழு உலகத்தில் அமைதியை அனைவரும் விரும்புகின்றார்கள். ஆவாஸ் சுன்தே ரேத்தே விஸ்வமே சாந்தி கேசே ஹோ. இந்த சப்தம் எல்லாருமே சொல்றாங்க, உலகத்துல எப்பதான் அமைதி வரப்போதோ தெரியலையேன்ட்டு. பரந்து விஸ்வமே சாந்தி கபத்தி ஃபிர் அப் சாகத்தே கொய் நை ஜான்தே. ஒரு கால உலகத்துல அமைதி இருந்திருக்குது, அந்த ஃபீலிங் இருந்திருக்கு. அதனால தான் அமைதி இல்லாதப்போ மீண்டும் அதை நம்ம தேடுறோம் அப்படிங்கிறது தெரியறதில்ல. बच्चे ही जानते हो विश्व में शांति थी। जब इन लक्ष्मी नारायण का राज्य था, अभी तक लक्ष्मी नारायण के मंदिर बनाते रहते. ஆனால் பாபா சொல்றார், உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம்லாம். இந்த உலகத்தில் அமைதி எப்பொழுது இருந்தது? பாபா கேள்வி கேட்டால் உடனே சொல்லிடுவோம், லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யத்தில் இருந்தது. அந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யத்தில் அமைதியான ஒரு ராஜ்யம், சுகமான ஒரு ராஜ்யம். அதனால தான் லக்ஷ்மி நாராயணரை கோவில் கட்டி வணங்குகின்றார்கள். तुम कोई को भी ये बता सकते हो विश्व में शांति 5000 वर्ष पहले थी, अब फिर स्थापन हो रहा, कौन स्थापन करते? 5000 வருஷத்துக்கு முன்பு இந்த பூமியில அமைதி இருந்தது, மீண்டும் அது உருவாகி கொண்டிருக்கிறது. யார் இந்த அமைதியை உருவாக்குகிறது? இந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கணும். மனுஷனை ஜானத்தை தும் பச்சோं को பாபா ने சம்ஜாயா. உங்களுக்கு பாபா புரிய வச்சதுனால தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுது, மற்றவங்களுக்கு இது தெரியறதில்ல. தும் கிஸ்கோ பி சம்ஜா சக்தே ஹோ. பாபா சொல்றார், இந்த செய்தியை நீங்கள் யாருக்கு வேணாலும் என்ன பண்ணலாம், புரிய வைக்கலாம். லிக் சக்தே பரந்து அபித்த கோய்க்கோ ஹிம்மத் நகி ஹே. இது நீங்கள் எழுதவும் செய்யலாம், ஆனால் தைரியம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. जो किसको लिखे, अखबार में आवाज सुनते तो है, सब कहते हैं विश्व में शांति हो. நியூஸ் பேப்பரில் நீங்கள் எடுத்தீங்கனாலே அதில் நிறைய விஷயங்கள் வருது. அமைதி என்பது இந்த உலகத்துக்கு அவசியம் தேவை. அமைதியை எப்படி கொண்டு வர்றது?
இல்லை பாபா சொல்கிறாரு, இங்கே நாலா பக்கமும் அமைதி அமைதின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தைரியமாக முன் வச்சு என்ன பண்ணலாம்? அமைதி எப்படி உருவாக்குறது, மீண்டும் எப்படி அமைதி உருவாகி கொண்டிருக்கிறது, எப்போ இருந்தது, யார் உருவாக்குறா அப்படிங்கிறத தைரியத்தோடு நீங்கள் சொல்ல வேண்டும். ये बातें सिमरन करने से भी तुम बच्चों को बड़ी खुशी होनी चाहिए. இந்த மாதிரி விஷயங்களாம் நீங்கள் நினைக்கும் போது உங்கள் மனதில் மிக மகிழ்ச்சி என்பது ஏற்படுகிறது. जानते हो बाबा को याद करने से ही हम विश्व के मालिक बनने वाले हैं. பாபாவோட நினைவால மட்டும்தான் நம்ம விஸ்வத்தின் எஜமானனாக ஆகின்றோம். சாரா மதார் தும் பச்சோं கே புருஷார்த் பர் ஹே. எல்லாத்துக்கும் ஆதாரம் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளினுடைய முயற்சியின் மீது தான் இருக்குது. பாபா ने समझाया जो भी टाइम मिले हेल्दी और सदा पावन बनने लिए ही याद. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் யோகா செய்யணும். ஏன் தெரியுமா? ஒன்று ஆரோக்கியமாக இருக்க, இன்னொன்று தூய்மையாகுவதற்கு. இந்த ரெண்டுக்காக தான் யோகா என்பது மிக அவசியம். அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், हम विश्व में शांति स्थापन करने के निमित्त பிராமன். சதா அந்த நினைவில் இருக்கணும். நான் அமைதியை நிலைநாட்டுவதற்கு நிமித்த பிராமணனாக இருக்கேன். हमें बहुत बहुत शांत चित्त रहना, बातचीत बहुत आहिस्ते व रॉयल से करनी है. இன்னைக்கு தாரணைக்கு ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப ரொம்ப சாந்த உள்ளத்தோடு இருக்கணும். பேசும்போது பக்கத்தில் வந்து ராயலாக பேசுங்க, தூரத்துலேருந்து கத்தி பேசக்கூடாதுங்கிறார். அடுத்த பாயிண்ட், அல்பேலைப்பன் சோடு யாதுக்கி மேனத் கர்ணிகே. சோம்பேறித்தனத்தை விட்டு நினைவினுடைய முயற்சியை செய்யுங்க. கபீபி ஹோப்லெஸ் நஹி பனோ. ஒரு பொழுதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். வரதானம், पेपर में घबराने के बजाय फुल स्टॉप देकर फुल पास होने वाले सफलता मूर्त भव. பேப்பரை பார்த்துட்டு, டெஸ்ட் பேப்பரை பார்த்துட்டு பயப்படுறதுக்கு பதிலாக ஃபுல் ஸ்டாப் வைத்து ஃபுல் பாஸ் ஆகக்கூடிய வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். जब किसी भी प्रकार का पेपर आता है तो घबराओ नहीं, क्वेश्चन मार्क नहीं आओ, ये क्यों आया. எந்த பேப்பர் வந்தாலும் பயப்படாதீங்க, கேள்வி வரக்கூடாது, ஏன் இப்படி வந்தது. சோச்சने में டைம் வேஸ்ட் மத் கரோ. இதை நினச்சி நேரத்தை வீணடிக்காதீர்கள். क्वेश्चन मार्क खत्म, फुल स्टॉप, तब क्लास चेंज होगा. கேள்வியை அழித்து புள்ளி வைத்தீர்களானால்தான் கிளாஸ் சேஞ்ச் ஆகும். அர்த்தாத் பேப்பருமே பாஸ் ஹோங்கே. அப்போ தான் நீங்கள் பேப்பரில் பாஸ் ஆகுவீங்க. ஃபுல் ஸ்டாப் தேனேவாலா ஃபுல் பாஸ் ஹோகா. ஃபுல் ஸ்டாப் யார் வைக்கிறாங்களோ நடந்து முடிந்ததுக்கு அவங்க ஃபுல் பாஸ் ஆகுவாங்க. क्योंकि ஃபுல் ஸ்டாப் ஹே பிந்தி கி ஸ்டேஜ். ஏன்னா ஃபுல் ஸ்டாப் வைக்கிற ஒரு விஷயத்துக்குனாலே அது பிந்து ஸ்டேஜ், ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டேஜ் யோகாவில். देखते हुए न देखो, सुनते हुए न सुनो. பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருங்கள். பாப்கா சுனாயா ஹுவா சுனோ. பாபா என்ன கூறினாரோ அதை சொல்லுங்க. பாபா ने जो दिया वो देखो, फुल पास हो जाएंगे. பாபா எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் பார்த்தீர்களேயானால் ஃபுல் பாஸ் ஆயிடுவீங்க. पास होने की निशानी सदा चढ़ती कला का अनुभव करते हुए सफलता की सितारे बन जाएंगे. பாஸ் ஆகிறதோட அடையாளம் என்னன்னா முன்னேறும் கலையில போய் வெற்றியின் நட்சத்திரம் ஆகிவிடுவீர்கள். முன்னேறும் கலையில நீங்க போக போக வெற்றியின் நட்சத்திரம் ஆகிவிடலாம். ஸ்லோகன், स्व उन्नति करनी है तो क्वेश्चन, करेक्शन, कोटेशन का त्याग कर अपना कनेक्शन ठीक रखो. சுய முன்னேற்றத்தை அடைய வேண்டுமானால் கேள்விக்குறி, கரெக்ஷன் கொடுக்கறது, கொட்டேஷன் மார்க் அப்படியா, இந்த கொட்டேஷன், இது மூன்றையும் தியாகம் செய்து தன்னுடைய கனெக்ஷனை சரியாக வைத்து கொள்ளுங்கள். அப்பதான் முன்னேற்றம் ஏற்படும். பாபா வியக்த இஷாராக சொல்றாங்க, சங்கல்பத்தின் சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தம் ஆக வேண்டும். अंत समय में अपनी सेफ्टी के लिए मनसा शक्ति ही साधन बनेगी. கடைசி நேரத்தில் சேஃப்டிக்காக, நம்ம பாதுகாப்புக்காக மனசா சக்தியின் சாதனம்தான் சேஃப்டியை தரும். मनसा शक्ति द्वारा ही स्वयं की अंत सुहानी बनाने के निमित्त बन सकेंगे. மனசா சக்தி மூலமாகத்தான், மனோபலத்தின் மூலமாகத்தான் தன்னுடைய கடைசியில் அந்த இனிமையான நேரத்தை கொண்டு வருவதற்கு நிமித்தம் ஆக்கும். उस समय मनसा शक्ति, श्रेष्ठ संकल्प शक्ति एक के साथ लाइन क्लियर चाहिए. அந்த நேரத்தில் மனதினுடைய சக்தியும், அதாவது சிரேஷ்ட சங்கல்பா சக்தியும் ஒருவருடன் லைன் கிளியராக இருக்க வேண்டும்.
நம்மளுடைய மனசா சக்தி ஒரு பாபான்னு கிளியராக இருக்கணும். बेहद की सेवा के लिए, स्वयं की सेफ्टी के लिए मनसा शक्ति और निर्भयता की शक्ति जमा करो. எல்லையற்ற சேவைக்காகவும் தன்னுடைய பாதுகாப்பிற்காகவும் மனசா சக்தி மற்றும் பயமற்ற சக்தியை சேமிப்பு செய்யுங்கள். அடுத்து இன்று குணம், தாரணைக்கான குணம். சர்வ ஆத்மாவோं के संबंध संपर्क में आते मैं स्नेह का चुंबक हूँ. எல்லா ஆத்மாக்களோட தொடர்பு சம்பந்தத்தில் வந்தாலும் இந்த நினைவிலேயே இருங்கள், நான் அன்பின் ஒரு காந்தமாக இருக்கின்றேன். அதற்கான சக்தி தீதி மன்மோகினி தீதிஜிக்கு சமமாக அன்பு கடலாக இருந்தாலும் எல்லா உறவுகள் சம்பந்தங்களின் அனுபவம் செய்தாலும் பரமாத்மா அன்பில் மூழ்கிவிடுங்கள். பாப் சமான் அன்பினுடைய சக்தியால் நிறைந்தவராகி அன்பினுடைய காந்தமாகி அன்பின் வைப்ரேஷனை நாலா பக்கங்களிலும் பரப்பி கொண்டிருக்கின்றேன்னு அனுபவம் செய்யுங்க. அனைத்து ஆத்மாக்களையும் ஆன்மீக அன்பினுடைய ஆக்கர்ஷணையில் ஆக்கர்ஷிக்கப்பட்டு பாபாவுக்கு நெருக்கத்தில் கொண்டு போகிறீங்க. இந்த அனுபவத்தை நாம் செய்வது அவசியம். ஓம் சாந்தி.